ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. போன டைம் நம்ம பயிர் போடல இல்லைங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கற்பூரம் ஏற்றி வத்தியும் ஏற்றி அது சாமியிடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக பயிர் பச்சை வரணும், நல்லா விளைஞ்சி வரணும் அப்படின்னு கற்பூரம் ஏற்றி வத்தி ஏற்றி அப்படியே ஒரு சின்ன பூஜை ஒன்று போட்டுட்டு நாற்று நடு வைக்க ஆரம்பிக்க போகிறோங்க. நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா போன டைம் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல், போன டைம் மாதிரி எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் இந்த டைம் ஆச்சு நல்லபடியாக விளைஞ்சி வரணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளைச்சல் விளைச்சி கொடுக்கறது 4 பேருக்கு போய் சேரணும்னு இறைவனிடம் வேண்டிக்கிட்டு அப்படியே நாற்று வச்சு நடலாம் அப்படின்னு தாங்க வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஓகேங்க, நடுவு நட ஆரம்பித்தாச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இன்னிலேருந்து ஒரு 3 நாள் நாற்று நடுற வேலையே சரியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம் பற்றி வர வீடியோ அத்தனைக்கும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயம் தாங்க ஃபஸ்ட் இடத்துக்கு வரணும். எனக்கு மட்டும் இல்லைங்க, விவசாயத்தை பற்றி போடுற அத்தனை பேருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இருந்தால் நான் வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? Okay friends, bye.